இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இந்த வேளாங்கண்ணிக்கு போனேன் பார்த்தியலா, அங்கே அப்படியே வந்தோம். எல்லா கோயிலையும் பார்த்துட்டு ஒரு நல்லா டயர்டாயிட்டு ஒரு 12:30 மணி வச்சுக்கிடுவோமே, அப்படியே நடந்து அந்த முட்டி போட்டு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முட்டி போட்டு மணலில் அப்படியே முட்டி போட்டே இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரோ 1 கிலோமீட்டரோ தெரில, நல்லா முட்டி போட்டே சனங்க போவோம். அந்த கோயிலுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கோம். போகும்போது ஒரு இடத்துல ஒரு சேர் இருந்துச்சு. அதனால் அந்த சேரில் போய் நான் உட்காந்தேன். கொஞ்சம் கால் வலி இல்லை, ரொம்ப தூரம் இல்லை, கால் வலிக்குன்னு உட்காந்தேன். அங்கேருந்து ஒரு சத்தம் உள்ளே, அம்மா அங்கே உட்காராண்டாம், நீங்கள் இங்கே வாங்க, இங்கே உங்களுக்கு சாப்பாடும் இருக்குது சேரும் இருக்குதுன்னு ஒரு ஆள் அங்கே நின்று சொல்லுது. என்னடா இப்படி சொல்லுதாரே அப்படின்ட்டு அப்போ எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு, என்ன பாருங்க அப்படி சொல்லுதாரு, உள்ளே போவோமான்னு கேட்டேன். வேண்டாம் வேண்டாம், நம்ம போய் அங்கே 7 வருஷத்தில் என்ன சோறு தராவளோ நீட்டார். கொஞ்சம் தூரம் போயிட்டோம். கொஞ்சம் தூரம் போனோடனே பேசினேன், இந்த பாருங்க இங்கே வாங்க, கோயில் சாப்பாடு தானே, நம்ம பார்த்துட்டே வந்துடலாம், சாப்பிட்டுட்டே வந்துடலாம், இருந்தாலும் அது என்ன ஏதுன்னு பார்ப்போம் உள்ள போய் அப்படின்னு நான் சொல்லுதேன். சொல்லிவிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே வரிசையாக நிறைய ஆள் உட்காந்துருந்து, ஒரு 100 150 ஆளுக்கிட்ட உட்காந்துருந்து. சும்மா ஒரு கூடை மாதிரி அதில் நல்லா சேர் போட்டு வச்சுருக்காவ, எப்படி நைஸாக வச்சுருக்காவ பாருங்கள். அப்புறம் போய் உட்காந்துட்டோம். அதில் உட்காந்து உடனே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்ச உடனே அது எந்திரிச்சு எல்லோரும் அங்கே போங்கன்னாவ. வரிசையாக போனவ போய் அங்கே நல்லா பந்தி போட்டு நல்லா அங்கேயும் ஒரு நல்லா டேபிள் போட்டு சேர் போட்டு வச்சுருந்து அதில் போய் எல்லோரும் உட்காந்தவ. உட்காந்து நல்லா எல்லாத்துக்கும் கல்யாண வீடு என்ன அதை விட மேலான சாப்பாடு, சோறு, குழம்பு, பொரியல், ரசம், அப்பளம், அவியல், மோர், எல்லாமே, சாம்பார், பொரியல், ரசம், மோர் எல்லாமே வச்சாவ. இன்னும் வேணுமா வேணுமா சிரிச்சுக்கிட்டு, ஏம்மா வேணுமாம்மா இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டீங்களா சாப்பாடு, வேறு ஏதோ மோர் ரசம் எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டு கேட்டு. கல்யாண வீட்டில் கூட இந்த சர்வீஸ் நிறையா கல்யாண வீட்டில் இல்லை, எல்லார் கல்யாண வீட்லேயும் சொல்லலை, நிறையா கல்யாண வீட்டில் நல்லா பண்ணுவாவ. அந்த அளவில் நல்ல சாப்பாடு போட்டாவம்மா. வெறும் சாம்பார் சாதம்னாலும் அப்படி எனக்கு அதுதான் பிடிக்கும், சாம்பார் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து அந்தால சாப்பிட்டுட்டு இது மாதிரி ஒரு சாப்பாடு, அது 200 ரூபா, சரவண பவனில் போனால் 200 ரூபாய்க்கு மேலே இருக்கும். சாப்பிட்டுட்டு ஒரு உண்டியல் கூட அங்கே வைக்கலை, காணிக்க போட, நம்ம கோயிலில் போடுறது தான். அப்படியே சுற்றிட்டு வந்தோம். நீங்களும் போனால் அந்த முட்டு போடுற கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கும் இன்னும் அந்த இடது பக்கம், வலது பக்கம் போயிடக்கூடாது. முட்டு போடுற கோயிலுக்கும் இடது பக்கத்தில் இன்னொரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் போனீங்கன்னா அங்கே ஒரு பெரிய கேட் இருக்குது. அந்த கேட்டுக்குள்ளே போனீங்கன்னா 12 மணியில் இருந்து 2:30 மணி வரைக்கும் சாப்பாடு இருக்கும். டெய்லி உண்டாம். நீங்களும் போனால் அங்கே போய் பார்த்து சாப்பிடுங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. அதே மாதிரி காலையில் கேளுங்க. காலையில் ஒரு ரூம்பு கம்மி விலை ரூம் தான் எடுத்திருந்தோம். அந்த ரூம்பினுடைய இது 450 ரூபா. ஆனால் 900 ரூபா வாங்கிக்கிட்டவ, டபுள் காசு வாங்குதவ. அடுத்த நாளும் தங்குனா எடுப்பாவ போல், ஆனால் தந்துட்டாவ. அந்த ரூமில் படுத்துட்டு வெளியே வரோம். அங்கே இட்லி கடை இருக்குது வெளியே பக்கத்துலேயே. அதில் இட்லி ஆள் ஒரு ஆள் கொண்டு வச்சுருக்காரு. 40 ரூபாய்க்கு ஒரு பெரிய வடை, அது இங்கே 10 ரூபா இருக்கும் அந்த வடை. அப்புறம் 4 5 இட்லி, ஞாபகம் இல்லையே, 4ஆக இருக்கும் இல்லைன்னா 5ஆக இருக்கும். 4 இட்லினாயே நமக்கு போதும், எனக்கெல்லாம் போதும், சின்ன பிள்ளைகளுக்கு பத்தாது. ஆனால் அந்த 4 இட்லி, அந்த வடை, சாம்பார், இந்த கொஞ்சம் அந்த கார சட்னி எல்லாம் வச்சு எவ்வளோ விலை தெரியுமா? 40 ரூபா. அதுவே சூப்பராக இருந்து. அது செமிச்சு முடிவு அந்த சாப்பாடு. பிறகு 3 மணிக்கு நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அந்த ரூமுக்கு போனோம். 3 மணிக்கு பெறப்பட்டுட்டோம். ட்ரெயின் பிடிச்சி 2 ட்ரெயின் ஏறணும். அதுவே ஓடி ஓடி ரொம்ப கஷ்டம்தான். ஏறி வந்து திருவாரூருக்குள்ளே வந்து ஏறுனா அங்கே தான் ஒரு 10-20 பேர் ஏறினா எனக்கு எந்த ஊருன்னே தெரில, இது என்ன ஊருன்னு கேட்டேன், திருவாரூர். ஒரு ஊர்லேயும் நாங்கள் போனதில் மழையே பெய்யலை கேட்டுக்கோங்க. பாண்டிச்சேரி, கடலூர், வேளாங்கண்ணி, எங்கெங்கேயோ போயிருக்கோம். ஒரு ஊரில் ஒரு சொட்டு மழை பெய்யலை. ஆனால் திருவாரூரில் அந்த நெல்லை நனைக்கிறதுக்கு அன்றைக்கி மழை பெஞ்சிச்சான். ஒருத்தர் வந்து என் பக்கத்தில் இருந்தவர் சொல்கிறார், சரியான மழைம்மா, ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே நல்லா அடிச்சிச்சின்னாரா. அதே என்ன ஒரு ஊர்லேயும் மழை பெய்யலையேம்மா, இங்கே வந்து இப்படி பெய்யுதுங்கிறே அப்படின்னு. இல்லைம்மா நல்ல மழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளையாள் தான் உட்காந்துருந்தார். கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரியான மழை அந்த ஊரில் தான் பெய்யுது. நெல்லெல்லாம் அடித்து வச்சுருக்க ஊரில் மழை பெய்யுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது? நீங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லபடியாக இருங்க எல்லோரும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்ததுக்கு நன்றி.